ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் உஷா, ஜெயா, பவானி எல்லாருமே வீட்டுக்கு வராங்க. என்ன எல்லாரும் டல்லாக வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. யாரும் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. சந்திரசேகர் வந்து பவானியை கேட்குறாரு. பவானி வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த காலத்தையும் இதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு உஷாவை வந்து சமாதானப்படுத்துறாங்க. உஷாவும் சண்முகமும் பேசிக்கிறாங்க. உஷா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த குறையும் இல்லைன்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஆனால் நம்மளுக்கு ஏங்க குழந்தை பிறக்க மாட்டேங்குது, எனக்கு குழந்தை பிறக்குன்ற நம்பிக்கையே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சண்முகம் வந்து நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறக்கும் வீட்டில் சொல்கிற மாதிரி, நீ அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்காத, நம்பிக்கையா இரு அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. பொன்னி வந்து சக்தி கிட்ட சொல்கிறாங்க, அவங்க இன்வைட் பண்ண வரும்போதே உஷாக்காவை பற்றி சொன்னாங்க, நான் அதனால தான் உஷாக்கா வரக்கூடாதுன்னு நினச்சி வீடியோலாம் போடலான்னு சொன்னேன். பட் உஷாக்கா வந்து என்ன நினச்சிக்கிட்டாங்க, அவங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறது எனக்கு பிடிக்கலன்னு நினச்சிக்கிட்டாங்க. சரி அத்தை இருக்காங்களே பக்குவமாக ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு நினச்சேன், பட் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லாருமே சாப்பிட்றதுக்காக உட்காடுறாங்க. உஷாவும் சண்முகமும் வரல. சக்தி வந்து நான் போய் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உஷாவை கூப்பிட்றதுக்காக வராங்க. உங்க முதல் பையனா சக்தியை கூப்பிடுறேன், நீங்க வாங்க சாப்பிட அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உஷா வந்து சக்தி